நாற்பது வயது ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து மூட்டு வலி வந்து வர்றது, இடுப்பு வலி, கழுத்து வலி மாதிரியான பிரச்சனைகள் வந்து தொடங்குறது, தோலில் வந்து சுருக்கங்கள் வந்து உண்டாகிறது, மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து பதட்டப்படுறது. இது மட்டும் இல்லாமல் நிறைய கிரேவிங்ஸ் வருது. சாக்லேட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு கிரேவிங்ஸு, எப்போவுமே ஸ்வீட்ஸ் எடுத்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு கிரேவிங்ஸ். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு நாற்பது வயதுக்கு மேலே தான் நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாகுது. உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி. நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய வைட்டமின்ஸும் தாது உப்புக்களும் என்னென்ன, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ ஒரு நாற்பது வயது ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து மூட்டு வலி வந்து வர்றது, இடுப்பு வலி, கழுத்து வலி மாதிரியான பிரச்சனைகள் வந்து தொடங்குறது, தோலில் வந்து சுருக்கங்கள் வந்து உண்டாகிறது, மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து பதட்டப்படுறது, அடிக்கடி வந்து கோபப்படுறது, இல்லைன்னா வந்து அழுகை மாதிரியான சில விஷயங்கள். இது மாதிரி அவங்களுக்கு மனதளவுலையும் நிறைய பாதிப்புகளை வந்து பார்க்க முடியும். இன்னும் சில பெண்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறது, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான தொந்தரவுகள், மார்பகங்களில் வந்து கட்டி உண்டாகிறது, அவங்களுடைய மாதவிடாயில் வந்து சில மாற்றங்கள் வந்து இருக்கிறது. ஸோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பீரியட்ஸ் வருது, இல்லை வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுறது, எப்போவுமே வந்து எனக்கு உடல் சோர்வு வந்து இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு வெயிட்டு கூடுது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய உணவுலையும் சரி, அவங்களுடைய வாழ்வியல் முறைகளையும் செய்யக்கூடிய தவறுகளால் தான் நாற்பது வயதுக்கு மேலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுது. doctor, நான் வந்து இருபது முப்பது வயசில் என்ன சாப்பிட்டேனோ அதை தான் இப்போயும் நான் சாப்பிட்றேன். சொல்லப்போனால் அதுலேருந்து நான் உணவுகளை வந்து கொஞ்சம் கார்போஹைட்ரேட்லாம் கம்மி பண்ணிட்டேன், சில சத்தான ஆகாரங்கள்லாம் நான் எடுத்துக்கிறேன். ஆனாலும் இப்போ தான் நிறைய பிரச்சனைகள் வந்து வருது, வலிகள் தொடர்ந்து இருக்குது, மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்குது, முடி கொட்டுதல் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதனால் என்னோடய தன்னம்பிக்கையே வந்து குறையுதுன்னு நிறைய பெண்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நம்ம வீட்டில் பாட்டிங்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் சின்ன வயசில் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாற்பது வயதுக்கு மேலே ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நாற்பது வயதில் எப்படி உங்கள் உடலை வச்சுருக்கீங்களோ அதுதான் வந்து அறுபது வயதுக்கு மேலே நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆரோக்கியமாக கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது முற்றிலும் உண்மைங்க. நம்ம இருபது முப்பது வயதில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் தேவையான அளவு கால்சியமும், அதே மாதிரி மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரியான தாது உப்புக்களும், அதே மாதிரி நல்ல வைட்டமின்ஸும் இருந்தது அப்படின்னா நமக்கு நாற்பது வயதுக்கு மேலே நல்ல ஆரோக்கியமான உடல் இருக்கும். நான் அப்போல்லாம் பண்ண விட்டுட்டேங்க, இப்போ எனக்கு பிரச்சனை இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறதான் நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஸோ நாற்பது வயதுக்கு மேலே உங்களுக்கு இருக்கு, இல்லை நாற்பது வயதை நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த வைட்டமின்ஸ் தாது உப்புக்கள் கண்டிப்பாக உங்களுடைய உணவுப் பொருட்களில் இருக்காங்கிறத பார்க்குங்க. முதல் வைட்டமின் என்னென்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி. ஸோ இந்த வைட்டமின் டி அப்படிங்கிறது வந்து சூரிய வெளிச்சத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வைட்டமின். ஸோ நிறைய பெண்கள் இன்றைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனாலையும், நிறைய நம்ம ஃபோன், டிவி இந்த மாதிரியான ஸ்க்ரீன் எக்ஸ்போஷர் இருக்கிறதுனாலையும் நம்மளோட வைட்டமின் டியோட அளவு வந்து குறையுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், நிறைய இனிப்பு சேர்ந்த உணவுப் பொருட்கள், எண்ணெயில் பொரிச்ச உணவுப் பொருட்கள், இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலில் வைட்டமின் டி குறைபாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவு குறையும் பொழுது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்க்கு பதிலாக வைட்டமின் டியை தான் வந்து பயன்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, பிசிஓடி, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வைட்டமின் டியோட அளவு எப்போவுமே வந்து கம்மியாக இருக்கும். ஸோ வைட்டமின் டி கம்மியாக இருக்குது அப்படின்னா நமக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எலும்புகளில் தேய்மானம் உண்டாகி ஒரு சின்னதாக ஒரு கல் இருந்ததுன்னா கூட தடுக்கி விழக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரியான ஒரு அவங்க உடம்போட பேலன்ஸ் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து கம்மியாகிறதுனால ரொம்ப ஈஸியாக ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்தாலோ இதில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்தது அப்படின்னாலுமே அவங்களோட உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறனால அடிக்கடி வந்து நோய் நிலையில் பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தது அப்படின்னா அன்றாடம் நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய கேன்சர் செல்ஸ், இந்த கேன்சர் செல்ஸ் வந்து நம்ம ஆரோக்கியமான நிலையில் இருக்கோம், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா இந்த கேன்சர் செல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிடும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சரியாக இல்லை, கூடவே ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இருக்குது அப்படின்னா இந்த கேன்சர் செல்ஸ் வந்து தொடர்ந்து உடம்புல தேக்கமடைஞ்சு அது வந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குறத பார்க்குறோம். ஸோ வைட்டமின் டி தேவையான அளவு இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ரெகுலராக சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஷர் இருக்கிறது, கொட குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து முப்பது நிமிடமாவது நமக்கு சன்லைட் எக்ஸ்போஷர் இருக்கணும். கூடவே உணவுப் பொருட்களில் வந்து மீன் வகைகள் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து முட்டை வந்து எடுத்துக்கிறது, அந்த முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ரெண்டுமே சேர்த்து வந்து எடுத்துக்கிறது. ஸோ இது மட்டும் இல்லாமல் மஷ்ரூம் வகையான உணவுப் பொருட்கள் இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வைட்டமின் டி வந்து நமக்கு தேவையான அளவு கிடைக்கும். ஸோ அடுத்ததாக வைட்டமின் சி. நிறைய பெண்களுக்கு நாற்பது வயதுக்கு மேலே முகத்தில் சுருக்கம் உண்டாகுது, முகம் வந்து அதாவது தோல் வந்து வறட்சி அடையுது அப்படின்னா அந்த வைட்டமின் சி சத்து வந்து குறைவாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த வைட்டமின் சி சத்து வந்து நம்மளுடைய தோல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொலாஜன் அப்படிங்கிற ஒரு டிஷ்யூ, அதாவது ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டிக்கு வந்து இந்த கொலாஜன் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொலாஜன் வந்து நமக்கு சிறுநீர் பாதையில் வந்து சுருங்க வைக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும். நிறைய பெண்களுக்கு ஒரு நாற்பது வயதுக்கு மேலே யூரினரி இன்கான்டினன்ஸ் வருது அப்படின்னா இந்த கொலாஜன் டிஷ்யூ வந்து கம்மியாகிறதும் வந்து ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதே மாதிரி முடி கொட்டுதல் இருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். மிக முக்கியமாக நம்மளுடைய ஞாபக சக்திக்கும் நம்மளுடைய தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வைட்டமின் சி சத்து வந்து தேவை. ஏன்னா நிறைய பெண்கள் நாற்பது வயதுக்கு மேலே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறந்துடுறேன் doctor. மிக முக்கியமாக நான் வந்து கிச்சனுக்கு போனேன்னா என்ன விஷயத்துக்காக போனேன், எதுக்காக இந்த பொருளை எடுத்தேன், எதுக்காக ஃப்ரிட்ஜை திறந்தேன், இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து செலக்டிவாக சில சமயங்களில் மறந்து போயிடுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ வைட்டமின் சி சத்து கம்மியாக இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஞாபக மறதி எல்லாமே உங்களுக்கு உண்டாகலாம். ரெகுலராக நீங்கள் வந்து கீரை வகைகள் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து ஆரஞ்சு, எலுமிச்சை இந்த மாதிரியான பழங்கள் எடுத்துக்கிறது, கொய்யா எடுத்துக்கிறது. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கொய்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடலுக்கு தேவையான அந்த வைட்டமின் சி சத்து உங்களுக்கு வந்து கிடச்சிடும். ஸோ ரெகுலராக இந்த மாதிரியான பழங்கள், அதே மாதிரி கீரை வகைகள் எடுத்துக்கும் போது வைட்டமின் சி சத்து வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய தோலையும் உங்களுடைய ஞாபக சக்தியும் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக ஜிங்க் சத்து. இந்த ஜிங்க் சத்து வந்து உடலுக்கு தேவையான அளவு இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களுடைய அந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர்றது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மிக முக்கியமாக ஜிங்க் வந்து உங்களுடைய மூளையிலேருந்து வரக்கூடிய சிக்னல்ஸ், ஸோ இது வந்து ப்ராப்பராக உங்களோட ஞாபக சக்தி இருக்குது, உங்களுடைய நரம்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே அவசியம். ஸோ ஜிங்க் சத்து அப்படிங்கிறது வந்து நட்ஸ் வகைகளில் நிறைய இருக்குது. ஸோ நட்ஸ் வகைகள் வந்து நம்ம முக்கியமாக பாதாம் மாதிரியான நட்ஸ் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆழ்கடலில் கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் இது எல்லாத்துலேயுமே ஜிங்க் சத்து இருக்குது. முக்கியமாக வந்து இந்த ஷெல் ஃபிஷ் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ அந்த மாதிரியான கடல் உணவுகள்லையுமே வந்து இந்த ஜிங்க் சத்து இருக்குது. ஸோ நம்ம அந்த உணவுகளை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய நரம்புகளுக்கு தேவையான பாதுகாப்பையும் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு உதவியாகவும் வந்து இருக்கும். ஸோ அடுத்ததாக மெக்னீசியம் சத்து. நிறைய பெண்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உருவாகுது, ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறது. இது மட்டும் இல்லாமல் தசைகளில் வந்து கிராம்ஸ் வந்து வருது. ஸோ திடீர்னு கெண்டைக்கால் வந்து எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே மெக்னீசியம் குறைபாடுனால தான் உருவாகுது. இது மட்டும் இல்லாமல் மூட் ஸ்விங்ஸ் நிறையா இருக்கிறது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து அதிகமாக கோபம் வருது, இல்லை வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு நேச்சர். இது மட்டும் இல்லாமல் நிறைய கிரேவிங்ஸ் வருது. சாக்லேட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு கிரேவிங்ஸு, எப்போவுமே ஸ்வீட்ஸ் எடுத்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு கிரேவிங்ஸ், இதெல்லாமே மெக்னீசியம் குறைபாடுனால உருவாகக்கூடியது. ஸோ இந்த மெக்னீசியம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை பார்த்தீங்க அப்படின்னா கீரைகளில் நிறைய வந்து மெக்னீசியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நட்ஸ் வகைகள், வால்நட்ஸ் இதில் எல்லாமே வந்து மெக்னீசியம் இருக்குது. இது இல்லாமல் நம்ம வந்து எப்சம் சால்ட் அப்படிங்கிறது கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு கால்களை வந்து நம்ம வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நம்ம கால்களை வச்சோன்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த மெக்னீசியம் சத்து வந்து கிடைக்கும். ஸோ இந்த மெக்னீசியம் சத்தும் குறைபாடாக இருக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து மசில் கிராம்ஸ் வரதோ இல்லை சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறதோ நிறைய மூட் ஸ்விங்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம உடம்புல கால்சியமும் மெக்னீசியமும் ஒரு ப்ராப்பரான ரேஷியோவில் இருக்கணும். ஸோ ரெண்டு பங்கு கால்சியம் எடுத்துக்கிறோம்னா ஒரு பங்கு வந்து மெக்னீசியம் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த ரெண்டும் ப்ராப்பராக இருந்தால் தான் நம்மளுடைய எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சத்தான ஆகாரங்கள் நம்ம எடுத்துக்கும் போது நாற்பது வயதுக்கு மேலேயும் நம்மளால் ஆரோக்கியமாக வந்து இருக்க முடியும். ஸோ இது நாள் வரைக்கும் நான் இந்த உணவுப் பொருட்களெல்லாம் பற்றி நான் வந்து நினச்சி பார்த்ததில்ல doctor. ஸோ இதெல்லாம் நம்ம உடலுக்கு இவ்வளோ தேவை அப்படிங்கிறது கூட எனக்கு நிறைய தெரியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பெண்கள் சொல்கிறது உண்டு. நாற்பது வயதுக்கு மேலே இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உணவுகளெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கூடவே எளிமையான சில உடற்பயிற்சியும் சுவாச பயிற்சியும் நீங்கள் மேற்கொள்ளும் போது இந்த பெரிய மெனப்பாஸ் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் உங்களால் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கு நாற்பது வயதுக்கு மேலே பெண்கள் என்னென்ன வைட்டமின்ஸும் தாது உப்புக்களும் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான தகவல் நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.